தீவிரவாத தொடர்புகளுக்காக கடந்த பல ஆண்டுகளாக தேடப்பட்டு வந்த அபுபகர் சித்திக் என்பவர் 30 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஜூலை 1ஆம் தேதி ஆந்திர பிரதேச மாநிலத்தின் அன்னமய்ய மாவட்டத்தில் உள்ள ராயசோடு பகுதியில் கைது செய்யப்பட்டார். இந்த அதிரடி நடவடிக்கையை தமிழ்நாடு பயங்கரவாத தடுப்பு பிரிவின் போலீசார் மேற்கொண்டனர். அவரது வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனையின் போது வெடிபொருட்கள், பல மின்னணு சாதனங்கள் மற்றும் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அபுபக்கர் சித்திக் மீது கடந்த காலங்களில் தமிழகம் முழுவதும் நடைபெற்ற பல குண்டுவெடிப்பு சம்பவங்களில் தொடர்பு உள்ளதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. குறிப்பாக சென்னை பழைய காவல் ஆணையர் அலுவலகம் உள்ளிட்ட 5 முக்கிய இடங்களில் நடந்த குண்டு வெடிப்புகளில் அவருக்கு தொடர்பு இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து அவர் மீது ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருந்த 7 குற்றவியல் வழக்குகள் மீண்டும் செயல்படுத்தப்பட்டுள்ளன. கைதுக்கு பிறகு சென்னைக்கு அழைத்து வரப்பட்ட அவர் எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு புழல் மத்திய சிறையில் சிறை நிர்வாக காவலில் வைக்கப்பட்டார். விசாரணையின் ஒரு பகுதியாக அவரிடம் 6 நாட்கள் போலீஸ் காவலில் தீவிர விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது அவர் கடந்த 2012ஆம் ஆண்டு பாஜக மாநில மருத்துவர் அணியின் செயலாளர் அரவிந்த் ரெட்டி கொலை வழக்கில் தொடர்பு கொண்டிருந்தது தெரியவந்தது. போலீசார் தொடர்ந்து விசாரணை செய்த போது அவரது லேப்டாப்பில் இருந்து வெளியான தகவல்கள் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பாஜக தலைவர்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகளின் புகைப்படங்களும் அவர்களை பற்றிய நுண்ணிய தகவல்களும் சேமிக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது பாஜகவை இலக்கு வைத்து தீவிரவாத தாக்குதல் நடத்தும் சதித்திட்டம் இருந்திருக்கலாம் என்பதை காட்டுகிறது. புகைப்படங்கள் மட்டுமின்றி அவர்களது முகவரி, அசைவுகள், பாதுகாப்பு நிலை போன்ற விவரங்களும் உள்ளடக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். அதே நேரத்தில் 1990களில் நடைபெற்ற அத்வானியின் ரத யாத்திரையின் போது மதுரை அருகே உள்ள ஆலம்பட்டி பகுதியில் ரதம் செல்லும் பாலத்தின் கீழ் பைப் வெடிகுண்டு வைக்கப்பட்ட சம்பவம், நாகப்பட்டினத்தில் இந்து முன்னணி தலைவரின் மனைவிக்கு வெடிகுண்டு பார்சல் அனுப்பப்பட்ட சம்பவம் மற்றும் முன்னாள் பாஜக எம்எல்ஏ ஜெகவீர பாண்டியனின் வீட்டுக்கு வெடிகுண்டு பார்சல் அனுப்பப்பட்ட சம்பவங்கள் ஆகியவற்றிலும் அபுபகர் சித்திக் தொடர்பு இருப்பதற்கான ஆதாரங்கள் வெளியே வந்துள்ளன. இந்த நிலையில் அவனிடம் மேலும் விசாரணை நடத்தப்பட வேண்டும் என கருதி போலீசார் மீண்டும் 5 நாட்கள் காவலில் எடுத்துள்ளனர். அவருடைய ஆந்திராவில் உள்ள வீடுகளிலும் போலீசார் விசாரணை நடத்தினர். அங்கு சில முக்கிய ஆதாரங்களும் கடுமையான திட்டங்களின் விவரங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அபுபகர் சித்திக் கைது செய்யப்பட்டதன் மூலம் தமிழ்நாட்டில் பாஜக தலைவர்கள் மீது ஏற்படுத்தப்படவிருந்த தீவிரவாத தாக்குதல்கள் தடுக்கப்பட்டுவிட்டன என்று போலீசார் தெரிவித்தனர். தற்போது ஜூலை 28ஆம் தேதியுடன் அவரது போலீஸ் காவல் முடிவடைந்து மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணையின் முடிவுகளின் பேரில் அவரிடம் மேலும் போலீஸ் விசாரணை மேற்கொள்ளப்பட வாய்ப்புள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தமிழ்நாட்டில் தீவிரவாத ஒழுங்கமைப்புகளின் மீதான காவல்துறை கண்காணிப்பு மற்றும் செயல்பாடுகள் எவ்வளவு முக்கியமானவை என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தியிருக்கிறது. மேலும் அரசியல் தலைவர்கள், பொதுமக்கள் மற்றும் சமூக அமைப்புகள் பாதுகாப்பு குறித்து மேலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய அவசியத்தையும் இந்த சம்பவம் உணர்த்தியிருக்கிறது.